கைஸ், இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம துபாயில் இருக்கிற டோல்கேட்டை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம் அந்த வீடியோவில். அதாவது சாலை சுங்கவரி. துபாயில் பார்த்தீங்கன்னா அதை சாலிக்குன்னு சொல்லுவாங்க. அதுதான் எவ்வளோ ப்ரைஸு, என்ன, எப்படி அதில் கிராஸ் பண்ணுறது, அதில் எப்படி அவங்க பைசா எடுத்துப்பாங்க, அதை எப்படி நம்ம டாப்அப் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் அந்த வீடியோவில் ஃபுல்லும் பார்க்க போகிறோம். ப்ளஸ் எத்தனை டோல் இங்கே இருக்குது அதை பற்றி நம்ம பார்ப்போம். ஸோ துபாயில் பார்த்தீங்கன்னா tollgate ஆரம்பித்தது 2000 வச்சுருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு tollgate தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா கரூத் பிரிட்ஜுன்னு சொல்லிட்டு ஒரு பிரிட்ஜ் இருக்குது. அது மேலே ஒன்றும், அது மேலே ஒன்றும், மால் ஆஃப் எமிரேட் மாலுக்கு பக்கத்தில் ஒன்றும், ரெண்டு தான் ஆரம்பிச்சிருந்துருக்காங்க. ஆனால் இவங்க ஆரம்பித்த டைம்லேருந்து இன்னைய வரைக்குமே பார்த்தீங்கன்னா 4 கிராம்ஸ் தான். நீங்கள் கேட்டை கிராஸ் பண்ணி போனீங்கன்னா 4 கிராம்ஸ் உங்களுக்கு வந்து உங்கள் அக்கௌண்ட்லேருந்து அவங்க மைனஸ் பண்ணிப்பாங்க. இவங்க இது மாதிரி கொண்டு வந்ததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நிறைய டிராஃபிக்கை வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான். ஏன்னா நம்ம இந்தியாவில் பாருங்க, டோலில் நம்ம போய் எவ்வளோ நாள் நிற்க வேண்டியதாக இருக்குது, பெரிய கியூ இருக்கும். அதுவும் இப்போ கூட கொஞ்சம் பரவாயில்ல, இந்த ஃபாஸ்டேக் அதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் ஓகே. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கேஷ் கொடுக்கணும், அதுக்காக நிற்கணும், அவங்க சேஞ்ச் கொடுக்கணும், ரொம்ப டைம் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இங்கே அது மாதிரி கிடையாது. இங்கே நீங்கள் நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. இவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டோல் ஆரம்பிக்கிறதுக்கு காரணமே அதுதான். ஆளுங்க நிற்காம போயிட்டே இருக்கணும். போயிட்டே இருக்கும்பொழுது அவங்க அக்கௌண்ட்லேருந்து ஜஸ்ட் ஸ்கேன் பண்ணிட்டு அவங்க மைனஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒன்று இவங்க செட் பண்ணாங்க. tollgateல வந்து நீங்கள் நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. இங்கே உள்ளதில் நீங்கள் இப்படியே போயிட்டே இருக்கலாம். துபாயில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், ப்ளஸ் துபாய் வந்துட்டு போனவங்களுக்கும் நிறைய பேருக்கு தெரியும். இங்கே உள்ள டோல் எப்படி உங்களுக்கு உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பைசா எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டிக்கர் ஒன்று இங்கே சாலிக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டிக்கர் ஒன்று வைக்கும். அது பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள பெட்ரோல் பம்பில் கிடைக்கும். அதை நீங்கள் வாங்கி உங்களோட மொபைல் நம்பரை கொடுத்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கணும். ப்ளஸ் உங்கள் வண்டி, உங்கள் இமெயில் ஐடி அதெல்லாம் கொடுத்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா, இதை பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலில் ஒரு அப்ளிகேஷன் சாலிக்குன்னு டவுன்லோட் பண்ணிட்டு அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பரு, உங்கள் இமெயில் ஐடிலாம் கொடுத்து நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணிக்கிட்டு, ப்ளஸ் இந்த கார்டு நம்பரையும் போட்டு நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் கிரியேட் ஆகிடும். அந்த அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் 50 கிராம்ஸ், 100 கிராம்ஸ், 100 கிராம்ஸ், எவ்வளோ கிராம்ஸ் வேணாலும் நீங்கள் டாப்அப் பண்ணிக்கலாம். அந்த ஸ்டிக்கர் என்ன பண்ணணும்னா நீங்கள் இது மாதிரி இல்லை, நம்ம ஃப்ரண்ட்ல கிளாஸ் இருக்குல்ல, அந்த கிளாஸில் இது மாதிரி ஒட்டிடணும். இது மாதிரி நீங்கள் ஒட்டிட்டீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் நேராக ட்ராவல் பண்ணும்பொழுது அவங்க பார்த்தீங்கன்னா அந்த கேட்டை நீங்கள் கிராஸ் பண்ணும்பொழுது இதே மாதிரி ஸ்கேனர் இருக்கும். அந்த ஸ்கேனர் கரெக்டாக ஸ்கேன் பண்ணி உங்கள் வண்டி இதில் கிராஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு 4 கிராம்ஸ்னு சொல்லி கட் பண்ணிப்பாங்க. அப்புறம் 2008 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு 2 tollgate திறந்தாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா மக்தூம் பிரிட்ஜ் மேலேயும், இன்னொன்று வந்து சஃபா பார்க்குன்னு சொல்லிட்டு ஒரு பார்க் இருக்குது, அதுக்கு அந்த இடத்துல ஒன்றும் பார்த்தீங்கன்னா 2 tollgate திறந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 2007 2013 வரைக்குமே நீங்கள் ஒரே 1 ஹவருக்குள்ள, இப்போ 1 ஹவருக்குள்ள நீங்கள் 3 tollgateஐ கடந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரே 4 கிராம்ஸ் மட்டும்தான் பிடிச்சாங்க.
அதுக்கு மேலே கிடையாது. அதே மாதிரி ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 கிராம்ஸ் அதிகபட்சம். அதுக்கு மேலே உங்களுக்கு நீங்கள் எத்தனை இடம் போயிட்டு வந்தாலும் உங்களுக்கு கட் பண்ண மாட்டாங்க. இது இந்த ரூல்ஸ் தான் இருந்துச்சு. இந்த ரூல்ஸை வந்து 2023க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாற்றிட்டாங்க. என்னென்னா, நீங்கள் ஒவ்வொரு நடையும் ஒவ்வொரு டோலை கிராஸ் பண்ணும்போதும் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து 4 கிராம்ஸ் 4 கிராம்ஸ் மேனிக்கு கட் பண்ணாங்க. இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான் நடந்துகிட்டு இருந்துச்சு, இன்னைய வரைக்குமே நடந்துகிட்டு இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் துபாயில் 10 டோல் இருக்குது.
பார்த்தீங்கன்னா கருத் பிரிட்ஜு பாலத்து மேலே ஒன்று, அடுத்தது பார்த்தீங்கன்னா அல்பர்ஷா, ரெண்டாவது மூணாவது பார்த்தீங்கன்னா மக்தூம் பிரிட்ஜு, நாலாவது பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் போகிற வழியில் ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜபலாலி ஒன்று, அடுத்தது பார்த்தீங்கன்னா அல் சஃபா பார்க்கு கிட்ட ஒன்று, அப்புறம் பார்த்தீங்கன்னா அல் மாம்சர் டோல்கேட்டுன்னு ஒன்று. அது மட்டும் இல்லாமல் துபாயில் இருக்கிற டோல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீக்லி ஒன்ஸ் அது மாதிரிலாம் ஃப்ரீ கிடையாது. அபுதாபியில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சண்டே அன்னைக்கு உங்களுக்கு கிடையாது, நீங்கள் சண்டேவுக்கு வந்து உங்களுக்கு ஃப்ரீ தான். அதே மாதிரி அபுதாபியில் வேறு மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலையில் 7 to 9 அந்த டைமில் போனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து டோல் அடிக்கும். அதே மாதிரி சாயங்காலம் பார்த்தீங்கன்னா 5 to 7 அந்த டைமில் போனீங்கன்னா தான் டோல் அடிக்கும். அதே மாதிரி சண்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோல் கிடையாது, டோல் ஃப்ரீ தான், நீங்கள் போயிட்டே இருக்கலாம். ஆனால் துபாயில் அது கிடையாது. ஆனால் இதே நேரத்தில் சில ஃபெஸ்டிவல்லாம் வந்துச்சுன்னு வச்சிங்களேன், இப்போ இது அது மாதிரி பெருநாள்லாம் வருதுல்ல, அது மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் கொடுத்துருவாங்க. அது வந்து அவங்க சட்டப்படி அவங்களோட வெப்சைட்டில் வந்து அறிவிச்சிருவாங்க, அது மாதிரி அறிவிச்சிருவாங்க. அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான். மற்ற நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு வீக்லி ஒன்ஸு அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். See you guys, see you next video. Bye bye. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. See you guys, see you next video. Bye bye.